Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் S Cross அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். மா இதோட ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நீட்டா அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீலு, டச் ஸ்க்ரீன் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ தான் போட்டுருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. கார் பார்க்க இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ அஞ்சு பிஇ ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.